Hello friends, welcome to Priya's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வீட்டிலையே ரொம்ப ஈஸியான மெத்தடில் சாம்பார் பொடி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி யூஸ் பண்ணி நம்ம டிஃபன் சாம்பார் அண்டு சாதம் சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இந்த பொடி யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி பொரியல் பண்ணும்போது கூட நம்ம இந்த பொடியை யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் எப்போதும் இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பொடி நான் வீட்டிலையே மிக்சிலே பண்ணுறதுனால கொஞ்சமான குவான்டிட்டியில் தான் பண்ணுறேன். உங்களுக்கு வருஷத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லினா நான் வீடியோ எண்டில் உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இல்லை 2 மாதத்துக்கு நீங்கள் வீட்டிலையே மிக்சி ஜாரில் பண்ணுறதா இருந்தால் இந்த அளவை நோட் பண்ணிக்கோங்க. செஞ்சால் நல்லா தான் இருக்கும். நான் வந்து அரை கப்பு வந்து கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். கப்பில் எடுக்கிறதா இருந்தால் அரை கப்பு எடுக்கணும். இதே டம்ளர் சைஸில் எடுக்கிறதா இருந்தால் 3/4 கப்பு வந்து கொத்தமல்லி எடுக்கணும். நான் வந்து மற்ற பொருள் வந்து இந்த ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி காஷ்மீர் சில்லி மட்டும் எடுத்தால் 10லேருந்து 12 எடுத்துக்கலாம். இல்லை ரெட் சில்லியும் காஷ்மீர் சில்லியும் ரெண்டுத்தையும் கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 எடுத்துக்கோங்க. நான் கொடுத்துருக்கிற அளவுக்கு இது 10 கரெக்டாக இருக்கும். மீதி பொருள் வந்து கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, மிளகு, அரிசி, ஜீரகம், வெந்தயம், கடுகு, அப்புறம் பெருங்காயம். நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா வறுத்து எடுக்கணும். கொத்தமல்லி போடும்போதே நல்லா வாசம் வரும். அது வந்து லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தது பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிட்டு கடலைப்பருப்பையும் துவரம் பருப்பையும் ஒன்றா போட்டுட்டு அது வந்து கடுகு வந்து நம்ம தனியாக போட்டோம்னா வெடிக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து பருப்புங்களோட சேர்த்து போட்டோம்னா அந்தளவுக்கு வெடிக்காமல் இருக்கும். அது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். அடுத்தது வந்து மீதி இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு அதை நல்ல ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க அரைக்கும் போது. இதை வந்து காற்று போகாத டப்பாவில் 2 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை யூஸ் பண்ணி சமைச்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு வருஷத்துக்கான ஜாமான் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் கேளுங்க. See you next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.